எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் மாறும். பிரச்சனையை நினைச்சு கவலைப்படவோ பயப்படவோ வேண்டாம். பயமும் கவலையும் பிரச்சனையை பெருசா காமிக்கும். பிரச்சனை தீர்றதுக்காக நீங்க எங்கெங்கயோ அலைஞ்சிருப்பீங்க, ஆனாலும் உங்க பிரச்சனை தீரலன்னு சொல்வீங்களா? இன்னைக்கு உங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஏசப்பாவே உங்களை தேடி வந்திருக்காங்க. பன்னெண்டு வருஷமா ஒரு பொண்ணு பெரும்பாடு பட்டாங்க. சொத்து பத்து வீடு வாசல் எல்லாத்தையும் வித்து செலவு பண்ணா, ஆனா அவளுக்கு வியாதி தீரல. நகை நட்டெல்லாம் வித்து புண்ணிய ஸ்தலங்களா தேடி போனான், ஆனாலும் அவளுக்கு வியாதி தீரல. என்ன மாதிரி ஒரு பாட்டி தான் அவளுக்கு நல்ல செய்தி சொன்னான். நீ ஏசப்பாட்ட போமா, உன் வியாதிய ஏசப்பா சுகமாக்குவாருன்னு சொன்னாங்க அந்த பாட்டி. அந்த வார்த்தையை நம்பி ஏசப்பாவை தேடி போனாங்க. பன்னெண்டு வருஷம் வியாதி ஒரு நொடியில தீர்ந்து வச்சுங்க. பன்னெண்டு வருஷமா கடன் பிரச்சனையில சிக்கிருக்கீங்களா? பன்னிரெண்டு வருஷமா உங்களுக்கு நிம்மதி இல்லையா? பன்னெண்டு வருஷமா உங்களுக்கு தீராத வியாதி இருக்கா? இன்னைக்கு உங்க பிரச்சனையெல்லாம் ஏசப்பா தீர்க்க போறாங்க. கண்ணீரும் கம்பளையுமா ஏசப்பா தேடி வந்தா அந்த பொண்ணு, மகளே சந்தோஷமா போமா, உன் வியாதியை நீக்கிட்டேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு ஒரே சந்தோஷம் தாங்க. ஏசப்பா உங்களையும் அப்படி சந்தோஷப்படுத்த போறாருங்க. பாட்டி சொல்றது உண்மைங்க. உங்க துக்கம் சந்தோஷமா மாற போகுதுங்க. கவலைப்படாதீங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க.